இந்திய தேசிய காங்கிரசினுடைய இந்தியா கூட்டணியினுடைய ஒசூர் வெற்றி வேட்பாளர் அண்ணன் கே கோபிநாத் அவர்களை ஆதரித்து நம்மளுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய செய்தி மற்றும் சமூக ஊடக பிரிவினுடைய மாநில தலைவர் சகோதரர் அண்ணன் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் சிறு குறு நடுத்தர தொழிலினுடைய ஆளுகின்ற பாசிசத்தினுடைய பாதிப்பை விளக்கி எடுத்து கூறி காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்யவிருக்கிறோம் என்பதை உங்களிடையே பத்திரிகையாளரை சந்திக்க இருக்கிறார். இப்போது ஆனந்த் சீனிவாசன் அவர்கள்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஹோசூருங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரியல் டவுன். இது வந்து சி சுப்பிரமணியம் எங்கள் முன்னாள் தலைவர் ஆரம்பித்தது. இந்திரா காந்தி அம்மையாருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. இந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரு காமராஜ் மாடல் அப்படிங்கிறது ஒன்று ரொம்ப பிரபலமான மாடல். பேசிக் இண்டஸ்ட்ரி, அதாவது அயன் ஸ்டீல் எல்லாம் டெவலப் பண்ணாமல் அதுக்கப்புறம் பின்னாடி சேலத்தில் ஒன்று வந்தது. பட் அந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணி ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணுங்கிறது தான் காமராஜர் மாடல். கிண்டி, அம்பத்தூர், அதுக்கப்புறம் அந்த ஹோசூருங்கிறது ஒரு பெரிய டவுன். சிப்காட்டுங்கிற மூலமாக இங்கே சிப்காட் பார்க்கை வந்து முதல் முதல்ல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சி சுப்பிரமணியம் தான் இங்கே பெருசாக ஆரம்பித்தார். அது வந்து இன்னைக்கு வளர்ந்து ஒரு பெரிய கார்பரேட் ஜெயண்ட்டாக மாறிடுச்சு. டிவிஎஸ் மோட்டார்ஸ், ஓலா, இது மாதிரி பல கம்பெனிகள் இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இந்திய தலைவர் எங்கள் ஆட்சி கூட்டாட்சி இருக்கும்போது தலைவர் எம்ஜிஆரும் டாட்டாஸும் சேர்ந்து உலக பிரசித்த டைட்டன் அப்படிங்கிற மாடலை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. வாட்ச் கம்பெனி இங்கே வந்தது. அது இன்னைக்கு ஒரு அசுர வளர்ச்சியை வந்து உலகத்தில் பெரிய கம்பெனிகளில் ஒரு கம்பெனியாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அந்த டைட்டன் கம்பெனியில் 28% ஸ்டேக் இருக்குங்கிறதையும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டைட்டன் மூலமாக டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் பல ஆயிரம் பேருக்கு இங்கே வேலை கிடைச்சிருக்கு. இது மாதிரி டைட்டன், டிவிஎஸ் மோட்டார்ஸ் அன்றைக்கி அங்கே ஆரம்பித்து இப்போ இருக்கிற கரண்ட் கவர்மெண்ட்டில் ஓலா அது மாதிரி வந்து கடைசியில் இப்போது டாட்டாவோட எலக்ட்ரானிக்ஸ் ஐசி கம்பெனி கூட இங்கே வந்திருக்கு. தமிழ்நாட்டில் குஜராத்துக்கு அப்புறமா இங்கே ஐசி இது சிப் மேனுஃபேக்சரிங் வந்து டாடா எலக்ட்ரானிக்ஸுங்கிற கம்பெனி இந்த ஏரியாவில் வந்திருக்கு. ஸோ எங்கள் கூட்டாட்சிகளில் இருக்கும்போது ஹோசூருக்கு நாங்கள் வந்து ஒர்க் பண்ணி லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி அண்ட் இங்கே வேலை வாய்ப்பு, இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், இந்த இடத்த டெவலப் பண்ணுறதுக்கு காங்கிரஸ் கட்சி அண்ட் அதோட கூட்டணி கட்சிகளும் பயங்கரமாக வேலை செஞ்சு இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டிலேருந்து எல்லா இடத்துலேருந்தும் இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலையும் வந்து கிருஷ்ணகிரிலையும் ஹோசூர்லேயும் தங்கியிருக்கிறாங்க.
இது மாதிரி இன்னைக்கு இருக்கிற ஆளும் கட்சி 10 வருஷம் இருந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி 6 வருஷம் அடல் பிஹாரி வாஜ்பாயோட ஆட்சி இருந்திருக்குது. தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையுமே எங்கேயும் இது மாதிரி ஒரு டவுன்ஷிப்பை கிரியேட் பண்ண வரலாறே கிடையாது. இந்த வரலாறு, இந்த பெருமையும் வரலாறும் காங்கிரஸும் அதோட கூட்டணி கட்சிகளுக்கும் சேரும். இப்போ நாங்கள் ஆட்சியில் இல்லாத 10 வருஷத்தில் கப்பர் சிங் டேக்ஸ் அப்படின்னு எங்கள் தலைவர் சொல்கிற ஒரு ஜிஎஸ்டியை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஜிஎஸ்டிங்கிறது வந்து குட் அண்ட் சிம்பிள் டேக்ஸாக இருக்க வேண்டியது ஒரு கப்பர் சிங் டேக்ஸாக மாறிடுச்சு. அப்படின்னா இங்கே இருக்கிற சிறு தொழிலுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் most of you ancillary industry தான் நடத்திட்டு இருப்பீங்க சிறு தொழில் செய்கிறவங்க. அப்போ நீங்கள் ஒரு பெரிய கார்பரேட்டுக்கு, டைட்டன் மாதிரி ஒரு கார்பரேட்டுக்கு சப்ளை செய்வீங்க, இல்லாட்டா டிவிஎஸ் மோட்டார்ஸ் மாதிரி ஒரு கம்பெனிக்கு சப்ளை செய்வீங்க. பேமெண்ட் வரத்துக்கு ஒரு 3-4 மாதம் ஆகும். ஆனால் நீங்கள் பில் பண்ண மாதமே அட்வான்ஸ் ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி இருக்கும். இந்த ஜிஎஸ்டி கிரெடிட் உங்களுக்கு வந்து பேமெண்ட் வரத்துக்கு ஒரு 2-3 மாதம் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக காத்துட்ருக்கணும். இப்போ ஆல்ரெடி ஒரு நெருக்கடி, உங்களுக்கு பண நெருக்கடி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த ஜிஎஸ்டியை வந்து கட்டி அதுக்கும் நீங்கள் கடன் வாங்கி கவர்மெண்ட்டுக்கு கட்டுற மாதிரி நிலைமையில உங்களை தள்ளி இருக்கிறாங்க. முன்னெல்லாம் எப்படின்னா எக்ஸைஸ் டியூட்டியில் வந்து சிறு தொழிலுக்கு ஒரு லெவல் எக்ஸம்ஷனும், அதுக்கு மேலே போனால் தான் நீங்கள் எக்ஸைஸ் டியூட்டி கட்டணும். உங்களுக்கு வெறும் வேட்டு மட்டும்தான் இருந்தது. அதனால் டேக்ஸ் பர்டன் ஏற்றிருக்காங்க. கடன் வாங்கி நீங்கள் அந்த டேக்ஸை கட்டுற மாதிரி நிலைமையில கொண்டு வந்து உங்களை தள்ளிட்டாங்க. அடுத்தது வாஜ்பாய் டைமில் வந்த சர்ஃபைசை ஆக்டை பெருசாக்கி இன்றைக்கி நீங்கள் ஒரு 3 மாதம் வட்டி கட்டலைன்னா கூட உங்கள் ப்ராப்பர்ட்டியை சீஸ் பண்ணி விற்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த அமலை உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை எடுத்து வெளில போட்டு பல சிறு தொழில் செய்கிறவங்களோட மான மரியாதையெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. சிறு தொழில் செய்கிறவங்க மான மரியாதைங்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதே பிரதமருக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க மேலே சர்ஃபைஸையும் பாயலை, ஒன்றும் பாயலை, இன்றைக்கும் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறாங்க வெளில. பல லட்சம் கோடிகள் கார்பரேட்டுக்கு தள்ளுபடி செஞ்சிருக்கு. கடைசி கணக்குப்படி 16 லட்சம் கோடி கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி செஞ்சிருக்கு. அவங்க அசட்டை கொண்டு வந்து விற்று ஒன்றும் பண்ணலை. இப்போ ரீசண்டாக 1 லட்சம் கோடிக்கு மேலே நேஷ்னலைஸ் பேங்க்கு கடன் கட்ட வேண்டிய அனில் அம்பானி அவரோட பையன் கல்யாணத்தில் பல கோடி செலவழித்து கல்யாணம் பண்ணியிருக்கிறார்.
அவர் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. ஒரு நாளைக்கு கூட அவரை விசாரணை கூட கூப்பிடலை. வராங்க பேங்க் ஆஃப் பரோடா. அடுத்த நாள்லேருந்து ஆக்ஷன் லிஸ்ட்லேருந்து அதை வெளில எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பேங்க் ஆஃப் பரோடாக்கு அந்த பணம் கலெக்ட் ஆச்சா கலெக்ட் ஆகலையானே தெரியாது. அதனால் பாஜக ஆட்சியில் நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது பணக்காரர்களுக்கு ஒரு சட்டம், உங்களுக்கு ஒரு சட்டம் அப்படிங்கிற நிலைமையில வந்திருக்கு. ஸ்டூடெண்ட் லோன் அப்படிங்கிறத எடுத்து உங்கள் பசங்களை நீங்கள் கட்டப்பட்டு படிக்க அவமானப்படுத்துறதும் அதுவும் இந்த ஆட்சி செஞ்சுட்டு இருக்குது. லெனின் ஒரு மாணவர் இதில் மதுரையில் ரிலையன்ஸ் கம்பெனி கலெக்ஷன் ஏஜென்ட்டாகி அவர் தூக்கில் தொங்குற மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. ஆனால் அது வந்து ஒரு கலெக்ஷன் ஏஜென்சி, அது எந்த கம்பெனின்னு தெரியாது, ஒரு கலெக்ஷன் ஏஜென்சி மூலமாக எஸ்பிஐ விரட்டி இருக்கு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு ஒரு தனி நியாயம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தனி நியாயம். இதில் வந்து நீங்கள் வந்து பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு தனி நியாயம். இந்த பெரிய கார்பரேட்டுகள்லாம் எலக்டோரல் பாண்டு மூலமாக டொனேஷன் கொடுத்து அவங்க வந்து சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸ் இது மாதிரி இருக்கிற பல கேஸுகளை க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. வெளிநாட்டில் ஃபார்மா கம்பெனிஸ் வந்து தப்பாக காஃப் சிரப் அந்த மருந்தெல்லாம் அமைச்சு அங்கே பல குழந்தைங்கள செத்து போனதை மூடி மறைச்சிருக்கிறாங்க. அவங்களும் எலக்டோரல் பாண்டு மூலமாக அந்த கம்பெனிகள்லாம், ஃபார்மா கம்பெனிகள்லாம் இந்த அரசாங்கத்துக்கு டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க. கம்பெனி டேர்ன் ஓவரே 10 ரூபா இருக்கும்போது அவங்க 1000 ரூபா வரைக்கும், நான் ஒரு ஃபிகரேட்டிவாக நம்பர் சொல்கிறேன், ஆக்சுவல் நம்பர் சொல்ல, 10 ரூபா அவங்க கம்பெனி டேர்ன் ஓவர்னால் 1000 ரூபா வரைக்கும் எலக்டோரல் பாண்டில் டொனேஷனாக கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து ஒரு ஆர்கனைஸ்டு கரப்ஷன் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல முடியும். சுப்ரீம் கோர்ட்டில் நேற்று பிரதமர் மோடி வந்து அது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியட்டும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் எலக்டோரல் பாண்டை கொண்டு வந்தோம்னாரு. ஆனால் அதே மோடி அரசாங்கம் அவங்க லாயர் மூலமாக சுப்ரீம் கோர்ட்டில் யார் பணம் கொடுத்துடக்கூடாதுன்னு மக்களுக்கு தெரியறதுக்கு ரைட் இல்லை அப்படின்னு ஆர்கியூ பண்ணாத நீங்கள்லாம் மறந்துடக்கூடாது. இதுதான் இந்த ஆட்சி உங்களை தள்ளி இருக்குது. எங்கள் ஆட்சி வந்தால் நாங்கள் என்ன செய்வோம்? ஃபஸ்ட்டு இந்த குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸை கம்ப்ளீட்டாக ரிஃபார்ம் பண்ணுவோம். தலைவர் சிதம்பரம் பல இடத்துல சொல்லியிருக்கிறாரு, குட் அண்ட் ஈஸி டேக்ஸாக மாற்றுவோம். உங்களோட எல்லா இன்புட்ஸையும் நாங்கள் வாங்கியிருக்கிறோம் அண்ட் அதை ஈஸி டு அட்மினிஸ்டராக கொண்டு வருவோம். ரெண்டாவது, ஒரு ஏழை வீட்டில் பிலோ பவர்ட்டி லைனில் இருக்கிற வீட்டில் படித்த பையன் ஒருத்தன் இருந்தான்னா, அவனுக்கு படித்த பையனோ பொண்ணோ யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கார்பரேட் கம்பெனியில் அப்ரெண்டிஸ்ஷிப் கவர்மெண்ட் செலவில் கொடுக்கப்படும். மாதம் 8,500 ரூபா, வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா.
அது மட்டும் இல்லாமல் அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தாலும் மாதம் 8,500 ரூவா அந்த அவங்க தாயாருக்கு கொடுக்கப்படும். தமிழ்நாட்டில் இது ஏன் ரொம்ப ஸ்பெசிஃபிக்னா, எல்லாரும் கஷ்டப்பட்டு காமராஜனால படிக்க வச்சுட்டோம். Gross enrolment ratio highest in Tamil Nadu, இந்த ஹையஸ்ட் இன் இந்தியா தமிழ்நாட்டில் தான். 100 பேர் 12th standard pass பண்ணால் 55லேருந்து 60 பேர் காலேஜுக்கு போகிற ஊர் இது. இப்போ சர்வே என்ன சொல்லுதுன்னா, இது மாதிரி இளைஞர்களுக்கு தான் வேலை வாய்ப்பு இல்லைன்னு. அது இந்த ஊரில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இது மாதிரி ஏழை குடும்பத்துலேருந்து வரவங்களுக்கு மாதம் 17,000 ரூபா, அம்மாவுக்கு ஒரு 8,500 ரூபாவும், அப்ரெண்டிஸ்ஷிப் மூலமாக ஒரு 8,500 ரூபா அந்த குழந்தைக்கும் கொடுத்து மாதம் 17,000 ரூபா கொடுக்கப்படும். அதை தவிர ஒரு 1,000 ரூபா வந்து சீஃப் மினிஸ்டர் ஸ்கீம்லேருந்து கொடுக்க வரும். ஸோ ஒரு ஏழை குடும்பத்தில் படித்த இளைஞர், லேடி ஆர் பையன் இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு 18,000 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. இது உலகத்தில் எந்த அரசாங்கமும் பண்ணியிருக்காது. உலகத்திலேயே முதல் வாட்டி காங்கிரஸ் கட்சி செய்ய போகுது. இதுதான் காங்கிரஸோட கமிட்மெண்ட்டு. ஏழைங்கிற பேச்சே தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடாதுங்கிறது தான் எங்கள் தலைவரோட கமிட்மெண்ட். இது வந்து பல பேர் என்ன கேட்குறாங்கன்னா, இது எப்படி சாத்தியம், இந்த பணம் உங்களுக்கு கிடைக்காது. ஒரு 10 வருஷம் 8 வருஷமாக ஒரு ஒரு கார்பரேட்டுக்கும் ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் கோடி எல்லா கார்பரேட்டும் சேர்ந்து வரி தள்ளுபடி செஞ்சுருக்கிறாங்க. அந்த 2 லட்சம் கோடியை எடுத்து இந்த மாதிரி ஏழைங்களுக்கு கொடுக்கறது தான் ராகுல் காந்தியோட ட்ரீம். அது நிச்சயமாக எங்களால் செய்ய முடியும். இது வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக இன்னைக்கு பிஸ்னஸ் இல்லை, டிமாண்ட் இல்லைன்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. தம்பி திருப்பூர்லேருந்து வராரு. திருப்பூரில் வந்து பங்களாதேஷோட இம்போர்ட்ஸ்னால டிமாண்டே இல்லாமல் இருக்குது. இது மாதிரி கையில் 17,000 ரூபாய் ஏழைங்கிட்ட கொடுத்தா அவங்க பணக்கார முதலைங்களை மாதிரி அதை சேர்த்து வைக்க மாட்டாங்க, அதை செலவு பண்ணுவாங்க. செலவு பண்ணாலே உங்கள் லோக்கல் எக்கானமி டெவலப் ஆகும், சிறு குறு தொழில் நல்லா டெவலப் ஆகும். அதனால 2004லேருந்து 2014 பொற்கால ஆட்சியை நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. அது வந்து பேசிக்லி உங்களோட real estate, stock market, business எல்லாருமே சூப்பராக இருந்த பீரியடு. இதை தாங்க முடியாமல் சில இலைட்டுகள் ஒரு 2Gன்னு ஒரு பொய்யான ஊழல் வழக்கை கொண்டு வந்து காங்கிரஸ் கரப்டுன்னு சொல்லிச்சு. ஆனால் இது வரைக்கும் 10 வருஷம் ஆட்சியில் எந்த மினிஸ்டர், காங்கிரஸ் மினிஸ்டர் மேலே கேஸே போட முடியல. நீங்கள் சிதம்பரமாக இருக்கட்டும், எந்த மேலே ஒரு கேஸு கூட போட முடியல எங்களால். கன்விக்ஷனை விட்டுருங்க, கேஸு கூட போட முடியல. 2G வழக்கு தோற்று போயிடுச்சு லோவர் கோர்ட்டில். 5 வருஷம் சும்மா இருந்துட்டு இப்போ எலெக்ஷன் வந்திருக்குங்கிறதுனால டெல்லி ஹைகோர்ட்டில் போய் பர்மிஷன் கேட்டு திரும்பி அப்பீல் போட போகிறாங்களாம். ஏன்னா எலெக்ஷனில் மக்களை ஏமாத்துறதுக்காக செய்கிற வேலை.
ஆக மட்டும் நீங்கள்லாம் நம்பி நீங்கள் 2014 காங்கிரஸ் வந்து கரப்ஷன் பண்ணியிருக்குதுன்னு. இன்னைக்கு 2024 ஒரு காங்கிரஸ்காரனையும் உங்களால் ஜெயிலுக்கு அனுப்ப முடியலங்கிறத நம்ம சுற்றி காட்ட வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நீங்கள் 5 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கிற இன்சூரன்ஸை 25 லட்ச ரூபா வரைக்கும் இன்சூரன்ஸ் மாற்றிடுவாங்க. அதனால் இந்தியாவில் யாரும் மருத்துவ ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட வேண்டாம். அடுத்தது, நாங்கள் எடுத்த சர்வேல மிடில் கிளாஸுங்கிறது போராடுறதுக்கு மெயின் காரணமே மோர் தென் 50% ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தால் தான் ஆயிடுதுன்னு. அந்த மெடிக்கல் எமர்ஜென்சியை டீல் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டே 25 லட்ச ரூபாய்க்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுக்கும்னு காங்கிரஸ் கட்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இதை தவிர எங்கள்கிட்ட பல ஸ்கீம்ஸ் இருக்குது. ஃபார்மர்ஸுக்கு தனியாக இருக்குது, உமனுக்கு தனியாக இருக்குது, ஃபிஷர்மேனுக்கு தனியாக இருக்குது. அதனால நிச்சயமாக எங்களால் இது பண்ண முடியும். பட் உங்களுக்கு வேணுங்கிறது டெஃபினட்டாக குட் ஜிஎஸ்டியை நாங்கள் மாற்றிடுவோம். உங்களுக்கு டெஃபினட்டாக கார்பரேட்ஸுக்கு இருக்கிற முக்கால்வாசி சலுகையை உங்களுக்கும் கொடுப்போம். நிச்சயமாக வந்து இங்கே விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் சொல்கிறோம், எம்எஸ்பிங்கிறது இத்தனை நாள் கவர்மெண்ட் கொடுக்குற பட்ஜெட்டில் சொல்கிற அமௌண்ட்டாக இருந்தது, லீகல் ரைட்டாக மாற்றிடுவோம். லீகல் ரைட்டுனா என்னன்னா, ஒரு விவசாயி அந்த விலைக்கு கம்மியாக மாருக்குமே அந்த விவசாயிகிட்ட ஏமாற்றி வாங்க முடியாது. இதுதான் அரிசிக்கு ஒரு கிலோக்கு விலைன்னு கவர்மெண்ட் கொடுத்துருச்சுன்னா அந்த விலையில தான் ஒரு ட்ரேடர் கூட அந்த விலையில தான் ஒரு விவசாயிகிட்ட வாங்க முடியும். அதனால இது வந்து ஒரு கார்பரேட்டுக்கும் பணக்காரங்களுக்கும் இந்த ஆட்சி மாறி ஏழைங்க, middle class, farmer and women சக்திக்கு ஒரு ஆட்சியாக மாறணும். $148 ஒரு கச்சா எண்ணெய் ஆயில் இருக்கும்போது நாங்கள் 400 ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுத்தோம். நீங்கள்லாம் மன்மோகன் சிங்கை கிண்டல் அடிச்சீங்க. இன்னைக்கு $75 இருக்கும்போது என்னது $148 நாங்கள் 400 ரூபாய்க்கு கொடுத்தோம். இன்னைக்கு $75 இருக்கிறச்ச அம்மையார் உங்கள்கிட்ட 1200 ரூபா வாங்குறாரு, மோடி பார்த்துட்டு இருக்கிறாரு. கேட்டால் அந்த அம்மையார் சொல்லுவாங்க, நான் எல்பிஜி சிலிண்டர் யூஸ் பண்ணலைன்னு சொல்லுவாங்க உங்கள்கிட்ட. அவங்க வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க, பூண்டு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்பிஜி சிலிண்டர், அவங்க அம்மா மினிஸ்டர் இல்லை, சமைக்க வேண்டாம். அதனால ஒரு எல்பிஜி சிலிண்டரோட வலி தெரியாது. மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு 1000 ரூபாய் லேடிஸுக்கு கொடுக்கறது அவர் பிச்சைக்காரின்னு பேசுகிற அளவில் இருக்காங்க அவங்க. நீங்கள் என்ன நினைக்கணும்னா, ஒரு 1000 ரூபா கொடுத்தோன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் ஆச்சுன்னு நீங்கள் அந்த கணக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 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 குடும்ப தலைவிக்கிட்ட தான் தெரியும் ஒரு சிலிண்டர் வாங்குறது எவ்வளோ கஷ்டம்னு. ஒரு மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் போயிடுச்சுன்னா அந்த சிலிண்டருக்கு ஒரு பணம் சேர்த்து வாங்குறது ஒரு நடுத்தர குடும்பத்துக்கு தான் தெரியும். அது மாதிரி ஆட்களுக்கு நாங்கள் ஏழைக்கு ஏழைக்கு 1000 ரூபா கொடுத்தா அவங்கள பிச்சைக்காரின்னு சொல்லி அவமானப்படுத்துறது தான் இந்த அரசாங்கம். இதில் மோடி சொல்கிறாரு, நாங்கள் வந்து லேடிஸை மதிக்கிறோம்.
அதனால நீங்கள் எல்லாரும் வந்து இந்த மீடியா மூலமாக இங்கே ஹோசூரில் இருக்கிற எல்லா workers, small medium scale entrepreneurs எல்லாருமே கையை ஆதரித்து எங்கள் வெற்றி வேட்பாளர் கோபி சாருக்கு ஓட்டு போட்டு ராகுல் காந்தி தலைமையில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல காலம் திரும்பி பிறக்கணும்னு நான் விஷ் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
சார்,
இப்போ உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், சொல்லுங்கள்.
ஜிஎஸ்டி மட்டும் தான் பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களா சிறு குறு தொழிற்சாலைகளுக்கு?
ஜிஎஸ்டி அண்ட் டிமாண்ட் இருங்க, இதை நான் சொல்லி முடிச்சிடுறேன் சார்.
அதாவது நீங்க
ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் உங்களுக்கு டிமாண்டு. டிமாண்ட்னா என்ன? உங்களுக்கு ஆர்டர் வேணும். இன்னைக்கு ஆர்டரே இல்லை, இண்டஸ்ட்ரியல் ஆர்டரே கிடையாது. ஆர்டர் இருந்தால் தான் நீங்கள் சப்ளை பண்ண முடியும். ஸோ ஆர்டர் கார்பரேட்டுகளும் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறது இல்லை, சைனாலேருந்து இம்போர்ட் வருது, அதோட நீங்கள் கம்பீட் பண்ணுறீங்க. அடுத்து மூணாவது பெரிய இஷ்யூ உங்களுக்கு பேங்க்குகள் கடன் ஒழுங்காக கொடுக்கறது இல்லை. பெரும் முதலாளிகளுக்கு செக்யூரிட்டி வாங்காமல் கடன் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து 10 ரூபா கடன் கொடுக்கணும்னா 20 ரூபா செக்யூரிட்டி கேட்குறாங்க. இதெல்லாம் டெஃபினட்டாக மாற்றி வைக்கும். இதுதான் மெயின் மூணு ப்ராப்ளம்.
பொதுவாகவே 2004ல இருந்து 2014 வரைக்கும் உங்க ஆட்சி இருக்குன்னு நீங்களே சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
மறுபடி நீங்க தான் இந்த தொழிற்சாலைகள் எல்லாம் கொண்டு சொல்றீங்க. சிறு குறு தொழிற்சாலை
நான் சொல்றேன் கொஞ்சம் இருங்க சார். வரலாறு நான் சொல்ல முடியாது.
ரைட், வரலாறாவே
அல்ல இல்லை, வரலாறு தப்புன்னா நீங்கள் சொல்லணும்.
சரி, ரைட், ஓகே, சரி, காங்கிரஸ் கொண்டு வந்தது.
அப்போ ஒத்துக்கிறீங்களா நாங்கள் தான் கொண்டு வந்தோன்னு? ஆ
ஆனா 2004ல இருந்து 2014 வரைக்கும் உங்க ஆட்சி இருந்துச்சு.
ஆ
ஆனா சிறு குறு தொழிற்சாலைகளோட பெரிய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, குறைஞ்சபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்கணும், ஒரு சட்டத்தை கொண்டு வரணுங்கிறது தான் அவங்களுடைய பெரிய டிமாண்டு.
ஆ உங்களுக்கு இருங்க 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 சார், கொஞ்சம் இருங்க சார்.
அதை யாருமே செஞ்சு கொடுக்கல.
நாங்கள் வந்து இப்போ அரிசிங்கிறது ஒரு கமாடிட்டி, அதுக்கு நான் ஆர்டர் ஒரு குறைஞ்ச ஆதார விலை கொடுக்க முடியும். நீங்கள் வந்து டிவிஎஸ் மோட்டருக்கு சப்ளை பண்ணுவீங்க, ஓலாக்கு சப்ளை பண்ணுவீங்க, டைட்டனுக்கு சப்ளை பண்ணுவீங்க. Each company separate unique product. ஒரு ஒரு நீங்கள் மோட்டார் சைக்கிள் இந்த விலைக்கு தான் விற்க முடியும், இந்த ஆதார விலைக்கு தான் நீங்கள் வந்து ஆர்டர் வாங்க முடியும்னு அரிசி பருப்புங்கிற மாதிரி எல்லாரும் வாங்குற பொருள்லாம் எங்களால் சொல்ல முடியும். அது அது யுனிக் ப்ராடக்ட். இன்னைக்கு ஐசி இன்ஜினுக்கு நான் யூனிக்காக ப்ராடக்ட் கொடுத்தா இன்னைக்கு டிவிஎஸ்ஸே வந்து ஒரு இதுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு போகிறாங்க. இன்னிலே இந்த 5 வருஷம் கழிச்சு 35% ஆல் வெஹிக்கிள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஆகும். நான் ஐசி இன்ஜினுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்தேன்னா அப்புறம் எப்படி எலக்ட்ரிக் இன்ஜின் வரும்? நீங்கள் வந்து காமனாக மக்கள் யூஸ் பண்ணுற கமாடிட்டிக்கு என்னால் ஆதார விலை கொடுக்க முடியும். நீங்கள் அந்தந்த ஃபேக்ட்ரிக்கு நீங்கள் சப்ளை பண்ணுறதுக்கு ப்ராடக்ட்டுக்கு நான் யூனிக் ப்ராடக்ட் தர முடியாது. இப்போ நான் இன்டெலோட 386 சிப்புன்னு அந்த காலத்தில் இந்த சிப்புக்கு ஆதார விலை கொடுத்தேன்னா 6 மாசத்துல அது 586ஆக மாறி போயிடும். இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்டுங்கிறது கான்ஸ்டன்ட்லி சேஞ்சிங். அது வந்து 50 வருஷத்துக்கு ஒரே ப்ராடக்ட் இருக்கும்னு அவசியம் கிடையாது. டிவிலேயே டெக்னாலஜி மாறிட்டு எல்லாத்துலேயும் டெக்னாலஜி மாறுது. அதனால அது does not amenable to do ஆதாரம் மினிமம் கேரண்ட் சப்போர்ட் ப்ரைஸ் எங்களால் அதில் கொடுக்க முடியாது. எதில் முடியும்னா கமாடிட்டி. எந்த கமாடிட்டி? ஃபார்மர் வந்து அரிசினா 100 வருஷம் கழிச்சு இதே அரிசி தான் இருக்கும், 100 வருஷம் கழிச்சு இதே பருப்பு தான் இருக்க முடியும். அதுக்கு எங்களால் மினிமம் ப்ரைஸ் கொடுக்க முடியும். நம்ம என்ன கம்யூனிஸ்ட் ஸ்டேட்டாக நடத்துகிறோம்?
டிவிஎஸ் மோட்டார் சைக்கிள் இந்த விலைக்கு விற்போம், அதில் இருக்கிற பார்ட்டுக்கு நீ இந்த ப்ரைஸ் கொடு, தேர்ஃபோர் டிவிஎஸ் மோட்டருக்கு இவ்வளோ தான் மார்ஜின் இருக்க முடியும்லாம் சொல்ல முடியும். அரிசிக்கு சொல்ல முடியும், பருப்புக்கு சொல்ல முடியும். நீங்கள் போய் உங்கள் நண்பர் மோடி என்ன கேட்கணும்னா, இப்போ ரா ரைஸு 92 ரூபாய்க்கு விற்குது மார்க்கெட்டில். எவ்வளோ விற்குது? மெட்ராஸில் நான் இன்னைக்கு பார்த்துட்டு வந்தேன், அரிசி 92 ரூபாய்க்கு விற்குது. விவசாயிக்கு 50 ரூபா கொடுக்குறாரு அவர். அப்போ நான் பேச மாட்டேன். விவசாயிக்கு 5 ரூபா கொடுத்துட்டு அவரோட நண்பர் அதானி அம்பானி மாதிரி கடை பெரிய பெரிய கடையை திறந்து 92 ரூபாய்க்கு விற்கிறாங்க. லாபம் அவங்களுக்கு போகுது, விவசாயிக்கு போகல. அதனால தான் அங்கே மினிமம் கேரண்டி ப்ரைஸ். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்டில் டெஃபினட்டாக மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கொடுக்க முடியாது.
சார், இப்போ வந்து 2G ஸ்பெக்ட்ரத்தில் வந்து அவங்க வந்து கொண்டு போன அளவுக்கு நம்ம வந்து இப்போ வந்து சிஏஜி அறிக்கையில சொல்லியிருக்காங்க, 7.5 லட்சம் கோடி வந்து மோடி ஆட்சியில் வந்து ஊழல் நடந்திருக்குன்றாங்க.
ஆ ம்
ஆனால் அது பெரிய அளவில் நார்த் இந்தியாவில் கொண்டு போய் சேர்க்கல காங்கிரஸ்.
காங்கிரஸ் எல்லாமே செய்யுது. எங்கால் நடந்தார் சார், கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்தார். இவர் சொல்ற காங்கிரஸ் இவர் கிரிட்டிசைஸ் பண்றாரு, நான் கேட்டுட்டு இருக்கேன். எந்த மீடியாவது மோதியை கேள்வி கேட்குறீங்களா? மாம்பழம் சாப்பிட்டீங்களா? அண்ணாமலை பின்னாடி எந்த ஜாதி இருக்கு? சனாதன தர்மம்னா என்ன? தமிழ்நாட்டில் வந்து எல்லாரும் சனாதன எதிரி, இது மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாரு. எல்லா மீடியாவும் தான். ஒரு மீடியா NDTV கேள்வி கேட்டார், ரவீஷ்குமார்னு ஒரு சிங்கிள் இண்டிவிஜுவலால கேள்வி கேட்டார். அந்த ஆள் வாய்ஸை மூடணும்னு 500 கோடி கொடுத்து இந்திய டிவியை வாங்கிட்டாங்க. இன்னைக்கு ஹிந்து பேப்பரை தவிர எல்லா நேஷ்னல் மீடியாவும் கார்பரேட் மூலமாக அவங்க விலைக்கு வாங்கிட்டாங்க. நீங்கள் கார்பரேட்டை தான் கேட்கணும், ஏன் பேச மாட்டேங்கிறீங்கன்னு. நீங்கள் தான் போராடணும். நீங்கள் தான் இங்கே இருக்கிற லோக்கல் டெலிவிஷன், எந்த டெலிவிஷன்னா உங்களுக்கு தெரியாதா? எந்த டிவி என்டிடிவியை நீங்கள் தான் கேள்வி கேட்கணும். மக்கள் தான் பகிஷ்காரம் பண்ணணும். சில பேப்பர்கள் நான் பண்ண ஒரு பெரிய எக்ஸ்போசர் கவரே பண்ணலை. ஒரு பிஜேபி கேண்டிடேட்டு பண்ண அமலையை மயிலாப்பூர் டைம்ஸில் வந்ததை நான் எடுத்து போட்டு பெருசாக்கினேன். அதை நீங்கள் கவர் பண்ண நீங்கள் தான் கேள்வி கேட்கணும். நாங்கள் எல்லா இடத்துலையும் போட முடியும், நான் ட்வீட் போட முடியும், 60,000 பேரை காட்ட முடியும், யூடியூப்பில் பேச முடியும். நீங்கள் இன்னைக்கு யூடியூப்பை திறந்தீங்கன்னா ஹிந்திலேயே வந்து 2019 இல்லாத அளவுக்கு இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்ட் 20 பேருக்கு மேலே வேலையை விட்டு அமிச்சவங்க இருக்காங்க. TV18 இன்னைக்கு கேஸ் ஜட்ஜ்மெண்ட் போயிட்டு இருக்கு. மாரிதாஸ் வந்து நான் கேஸ் ஆடுறது தப்பாக மறந்து போயிட்டேன், 5000 ரூபாய் ஃபைனை திரும்பி விட்டுருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். மாரிதாஸ் பண்ணதில் நண்பர் குணா, செந்தில்வேல், ஜீவ சதாப்தம், இது மாதிரி 3-4 பேர் ஜேர்னலிஸ்டுக்கே வேலை போயிடுச்சு. அப்போ ஜேர்னலிஸ்டே என்ன பேசணும்னு சொல்கிற அளவில் இந்த அரசாங்கம் இருக்குது. இப்போ நண்பர் கேள்வி கேட்குறாரு, நான் பதில் சொல்கிறேன். அது மாதிரி யாராவது நீங்கள் மோதியை கேட்க முடியுமா? நிர்மலா சீதாராமன் அந்த அம்மாவை பற்றி நேற்று பேசுது.
சார், லாஜிக்கா நீங்க சொல்லுங்க. நீங்க பிரஸ் மீட் வைக்கீங்க, நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறோம். எங்கிட்ட மோடிட்ட நான் கேள்வி கேட்க முடியுமான்னு கேட்டா இதுல என்ன லாஜிக் இருக்கு?
மோடி கேட்கலையா? நீ நான் உங்களை கேட்கல, எந்த பிரஸ்காரனாலையும் கேட்க முடியல இந்தியாவில் இன்னைக்கு 10 வருஷத்துல. ஏன்னா மோடி பிரஸ்ஸை சந்திக்கவே தைரியம் இல்லையே. அது நீங்க தானே சொல்லணும். பிரஸ்ஸை சந்திக்கல, முதுகெலும்பு இல்லைன்னு நீங்க தானே சொல்லணும். நான் சொல்லணுமா? அப்ப நான் சொன்ன எதிர்கட்சி சொல்லணும்னு சொல்லுவீங்க. பிரஸ் தானே சொல்லணும். ராகுல் காந்தி எல்லாரையும் சந்திக்கிறாரு, மல்லிகார்ஜுன் கார்கே எல்லாரையும் சந்திக்கிறாரு, நான் எல்லாரையும் சந்திக்கிறேன், மெட்ராஸ்லேருந்து வந்து இங்கே லோக்கல் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறேன். மோடி ஏன் சந்திக்கிறேன் நீங்கள் தானே கேட்கணும், ப்ரெஸ் தானே கேட்கணும். தனித்தனியாக ஏன் தந்தி டிவிக்கு மட்டும் இன்டர்வியூ கொடுக்குறீங்க? ஓப்பன் ப்ரெஸ்ஸில் 1000 பேரை சந்திங்க. மன்மோகன் சிங் சந்திக்கலையா? இந்திரா காந்தி சந்திக்கல.
நீங்களே அப்படிதானே கேக்குறீங்க. வந்த உடனே தந்தி டிவி தந்தி பேப்பர் வந்தாச்சா, தினமலர் வந்தாச்சா, ஏன் உங்களால அப்படித்தானே கேக்குறாரு.
என்னது
அதாவது பிரஸ் மீட்டுக்கு வந்துட்டு நீங்க ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை தானே நீங்களும் கேக்குறீங்க.
கேட்டா இல்லை ஏன் கரெக்டா தினமலர் வந்தாச்சான்னு ஏன் கேட்குறோம்? இருங்க, தினமலர் ஏன் கேட்குறோம்? தினமலர் எங்களுக்கு அகேன்ஸ்டா எழுதுறவங்க, தினத்தந்தி எங்களுக்கு அகேன்ஸ்டா எழுதுறவங்க. அதனால தான் நீங்க வாங்கன்னு நான் சொல்றேன். நான் வந்து சன் டிவி வந்துச்சுன்னு கேட்டா நீங்க சொன்னது நியாயம். தினகரன் வந்துச்சான்னு நான் கேட்டேன்னா நியாயம். தினமலர் தினத்தந்தி தானே கேட்குறேன். என்னை பத்தி எழுது, என்னை திட்டுன்னு நான் தைரியமா சொல்றேன். உங்க ஆளை சொல்ல சொல்லுங்களேன்.
சார், நேற்று பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, தேர்தல் பத்திரம் வாங்குறது கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு தான் சொல்லியிருக்காரு.
அப்ப ஏன் அதை வந்து மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னாரு? சுப்ரீம் கோர்ட்ல ஏன் வந்து மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னாரு? அதுல 3 விதமான ஊழல் நடந்திருக்குது. ஆல்ரெடி கான்ட்ராக்ட் வாங்கினவங்க தேர்தல் பத்திரத்துல கொடுத்துருக்காங்க. தேர்தல் பத்திரம் கொடுத்து ஒரு 2 மாசத்துல கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்குது. யார் மேலெல்லாம் சிபிஐ இடி கேஸ் இருக்கோ அவங்கெல்லாம் கொண்டு போய் தேர்தல் பத்திரம் கொடுத்துருக்காங்க. அரபிந்தோ ஃபார்மான்னு ஒரு கம்பெனி இருக்கு, அதோட ஓனர் மிஸ்டர் ரெட்டி, அவர் தான் வந்து கேஜ்ரிவாலுக்கும் கவிதாவுக்கும் கோ பிட்வீன்னு அவரே சொல்றாரு. அவர் மேலே கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டோன்னா தேர்தல் பத்திரம் மூலமாக அவர் டொனேஷன் கொடுக்குறாரு. கேஸ் வாபஸ் வாங்கப்படுது, அவர் அப்ரூவராக மாத்துறாங்க. இது கரப்ஷன் இல்லைன்னா என்ன சார் இது? ஒருத்தரை நீங்கள் பிடிக்கிறீங்க போலீஸ் ஸ்டேஷனில், அவர் வந்து நான் தான் எல்லாம் பண்ணேன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு. அவர் உங்கள் கட்சிக்கு 50 கோடி ரூபா டொனேஷன் கொடுக்குறாரு. அவரை உடனே அப்ரூவராக மாத்துறீங்க. மெகான்னு ஒரு கம்பெனி பிஆர்எஸும் பிஜேபிக்கும் மேக்ஸிமம் டொனேஷன் கொடுத்துருக்கிறாரு. பிஆர்எஸ்க்கு ஒரு பெரிய இரிகேஷன் ப்ராஜெக்ட் கொடுத்து அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக மாறுது. இப்போ ஒரு டனல் கீழே வந்து நம்ம மைனர்லாம் மாட்டிக்கிட்டாங்களே, ஒரு பல பேர் ரோடு வேலை செஞ்ச மாட்டிக்கிட்டாங்களே, அந்த கான்ட்ராக்ட் கொடுத்த கம்பெனி 300 கோடிக்கு மேலே இது கொடுத்துருக்கு எலக்டோரல் பாண்டு மூலமாக பத்திரம்.
சார், எலக்ட்ரல் பாண்ட் வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு சார்.
சார், அதான் அது கேளுங்க, அதுக்கு பதில் சொல்கிறேன்.
பிஜேபி, காங்கிரஸ்.
நீங்கள் ரூல்ஸை மாற்றிட்டீங்க, வேற வழியே வாங்காத கார்பரேட்கிட்ட வேற வழி வாங்க முடியாதுன்னு ஒரு ரூலை மாற்றிட்டீங்க. நாங்கள் அம்பையர்கிட்ட போய் கேட்கணும். அம்பையர் யார்? Supreme court. காங்கிரஸ்காரர் ஜெயந்தா டாக்கூருங்கிறவர் தான் கேஸ் போடுறாரு. ஏடிஆர் கேஸ் போடுது, சிபிஐஎம் கேஸ் போடுது. கேஸை உடனே கேட்காம 7 வருஷம் யாரும் தாமதம் பண்ணாங்க. அந்த தாமதம் பண்ணுற வரைக்கும் அவர் சொன்னது லீகல் தானே. 4 சட்டத்தை மாத்துறாரு. நாங்கள் இல்லை எலெக்ஷனை புறக்கணிச்சா என்ன சொல்லுவீங்க? காங்கிரஸ்காரன் பயந்து ஓடி போயிட்டான் அப்படிங்க. நாங்கள் வேற வழியில் ரூல்ஸை மாற்றிட்டீங்க, அந்த ரூல்ஸ் படி எலெக்ஷன் நடந்தால் ஏன் நீ வாங்கினேன்னு கேட்குற. இல்லை நான் தேர்தலில் நிற்க மாட்டேன்னா நீ புறக்கணிச்சேன்னா நீ பயந்து ஓடி போயிட்டேன். சார், நீங்கள் கேட்க வேண்டியது சுப்ரீம் கோர்ட்டை கேட்கணும். இது மாதிரி ஒரு கான்ஸ்டியூஷன் மேட்டர் 6 வருஷமா நீங்கள் ஏன் கேட்கலன்னு நீங்கள் கேட்கறத விட்டுட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நீங்கள் ஏன் பண்ண ரூல்ஸை 4 மாற்றிட்டீங்க. ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்டை மாற்றுறீங்க, அதாவது தேர்தல் சட்டம், கார்பரேட் ஆக்டை மாற்றுறீங்க, இன்கம் டேக்ஸ் ஆக்டை மாற்றுறீங்க, ரிசர்வ் பேங்கோட ஆக்டை மாற்றுறீங்க. இந்த 4 சட்டம் படி லாஸ் பண்ணுற கம்பெனி டொனேஷன் கொடுக்க முடியாது. ஒரு கம்பெனி மினிமம் 3 வருஷம் இருந்தால் தான் டொனேஷன் கொடுக்கணும். இது மாதிரி சட்டம் தான் இருக்குது. ஆர்பிஐ தான் ஒரே ஒரு கம்பெனி, ஒரு யார் பாண்ட் இஷ்யூ பண்ண முடியும்னா ஆர்பிஐ தான் கவர்மெண்ட் சார்பாக பாண்ட் இஷ்யூ பண்ண முடியும். இந்த சட்டத்தெல்லாம் மாற்றி எஸ்பிஐங்கிற ஒரு பிரைவேட் இன்னைக்கு 50% தான் government owner, 50% private bank, shares வெளில இருக்குது, 49.5% பப்ளிக் ஷேர் ஹோல்டிங்கு. அந்த கம்பெனிக்கு ரைட்ஸ் கொடுத்தீங்கன்னு நீங்கள் கேட்காம நீங்கள் ஏன் தேர்தல் பத்திரம் வாங்கினேன்? சட்டத்தை நீங்கள் மாற்றுவீங்க. அம்பையராக இருக்கிற ஆர்பிஐ சுப்ரீம் கோர்ட்டு 6 வருஷம் அவங்க கேஸு டிசைட் பண்ணுறதுக்கு. ஆர்பிஐ சொல்கிறாங்க தப்பு, அது பண்ணாதீங்கன்னு. அந்த ஆர்பிஐ கவர்னர் ரிசைன் பண்ண வச்சிட்டீங்க.
சார், அவர் 6,000 6,000 சில்லறை அவர் வாங்கினார் சார். காங்கிரஸ் 1,000 சில்லறை வாங்கினாங்க சார். அப்ப நீங்க கேட்க வேண்டியது தானே?
ஏன்னா கேட்டுட்டு தானே இருக்காங்க முதல் நாள்லேருந்து.
அப்ப நீங்க வாங்கிட்டீங்க.
சார், அருண் ஜேட்லி நாங்கள் வாங்கலைன்னா எப்படி சார் வாங்குறது? சட்டத்தை மாற்றிட்டீங்கல்ல, அதுதான் ஒரே வழி கார்பரேட் கொடுப்பான். நீங்கள் சட்டத்தை மாற்றியாச்சுன்னா நாங்கள் கார்பரேட்டை கொடுக்கணும்னா அதான் வாங்கணும். எங்கள் சத்தியமூர்த்தி பவனே ஹிந்து ஃபேமிலி, டிவிஎஸ் ஃபேமிலியில் அந்த காலத்தில் கொடுத்த பணத்தில் தான். நாங்கள் எலக்டோரல் பாண்டில் காமராஜ் வாங்கி சத்தியமூர்த்தி பவன் கட்டியே இல்லை, காங்கிரஸ் மைதானத்தை நாங்கள் எலக்டோரல் பாண்டு மூலமாக வாங்கினோமா? நாங்கள் யார் யார் எவ்வளோ நன்கொடை கொடுத்தேன்னு எழுதியிருக்காருல. எங்கள் அன்னைக்கு இறந்த சீஃப் மினிஸ்டர் வீட்டில் 28 ரூபா தான் இருந்தது. இன்னைக்கு சொத்து 1000 கோடிக்கு மேலே இருக்குது. நாங்கள் தெளிவாக எந்தெந்த ஃபேமிலி டிவிஎஸ் எவ்வளோ கொடுத்தாங்க, ஹிந்து எவ்வளோ கொடுத்தாங்க அன்னைக்கு சொல்கிறேன். நான் சொல்கிறது 50 வருஷத்துக்கு 60 வருஷத்துக்கு முன்னாடி யார் யார் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு நாங்கள் கணக்கு எழுதி வச்சிருக்கிறோம், மக்களுக்கு காட்டணும்.
அது மாதிரி ஏன் கார்ட்டை பயப்தார்? ஏன் கோர்ட்டில் போய் மக்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறாரு? மக்கள்கிட்ட சொல்ல, நான் அதானி டைப்லாம் வாங்கினேன், அம்பானி டைப்லாம் வாங்கினேன். அம்பானிட்ட நேரம் வாங்காம நான் என்ன பண்ணேன், அம்பானியோட அக்கௌண்ட்ஸ் ஹெட்டாக இருக்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிப்பார். அந்த கம்பெனியில் 10 ரூபா டேர்ன் ஓவர் பண்ணார், 400 ரூபா கொடுப்பாரு. அது இல்லாமல் ஓப்பன் பிளாக் மணி இல்லாமல் சார், அம்பானியோட அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக இருக்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அதில் 100 ரூபா டேர்ன் ஓவர் வருது, 400 ரூபா அவர் கொடுக்குறாரு, வாங்கியிருக்கிறாரு பிரதமர். நாங்கள் லாபம் சம்பாதிச்ச இந்து ஃபேமிலியில தானே வாங்கினோம். நம்ம சம்பாதிச்ச இந்த பிஎம் கேர்ஸை என்னைக்கு ஆடிட் பண்ண போறாரு? எவ்வளோ பணம் வந்திருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. நாங்கள் எங்கள் காங்கிரஸில் பல பிரைம் மினிஸ்டர்ஸ் இருந்திருக்காங்க. நாங்கள் சொல்லியிருக்கிறோமா இது மாதிரி கணக்கு கொடுக்காம காசு வாங்கியிருக்கிறோமா? நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயி எல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி டொனேஷன் போட வச்சீங்கல்ல, அதெல்லாம் எந்த கணக்கில்?
அதே மாதிரி தமிழை உலகம் பூரா கொண்டு போறேன்னு சொல்லியிருக்காரு இன்னைக்கு.
Okay sir, thank you sir. Sir, thank you.
ஆ.
தமிழை உலகம்.